அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காமனாக வந்து நம்ம எப்படி கோச் அண்ட் கைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மெட்டீரியல் வந்து எப்படி ப்ரொவைட் பண்ணுறோம், டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி கான்டெக்ட் பண்ணுறோம், அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பில் PG-TRB examination வந்து எப்போ கால்பர் ஆக போகுது, எக்ஸாம் வந்து எப்போ கான்டாக்ட் பண்ணுவாங்க, அது மட்டும் இல்லாமல் சிலபஸ் வந்து மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதில் தான் இந்த வீடியோ தொகுப்பில் டீட்டெயில்ஸாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி ஆனுவல் பிளானர் படி வந்து ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து செகண்டரி கிரேடு டீச்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டாங்க. எக்ஸாம் வந்து இன்னும் கான்டாக்ட் பண்ணலை, இனிமேல் தான் வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ எலெக்ஷன் டைமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மந்த்து இல்லைனா ஜூன் மந்த்து வந்து எக்ஸாம் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி எஸ்சிடி எக்ஸாம் வந்து இருக்கும். அதே மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொபோசர் எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கால்பர் பண்ணிட்டாங்க. அதுவுமே வந்து எக்ஸாம் வந்து இனிமேல் தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து Tamil Nadu teacher eligibility test TET paper 1 paper 2 அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் நிறைய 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 ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றி நமக்கு எதுவுமே தேவையில்லை. நம்ம பார்க்க போகிறது PG-TRB exam வந்து எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது நோட்டிஃபிகேஷனாக வந்து நம்ம மே மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்து இஷ்யூ பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து டிஆர்பி ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 வேக்கன்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 200 வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இப்போ கொடுத்துருக்கிறது தான். வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து எவ்வளவு வேக்கன்சி அப்படிங்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷன் அப்போ நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் இருக்குது. மே மாதம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். April, May, June, July, August கிட்டத்தட்ட ஒரு 60 நாட்கள் 90 நாட்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸாம் டைம் கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்மளுடைய ஸ்டடி நாலேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அப்படின்னா மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் ஈஸியாக வந்து படிக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியிலேருந்து எப்படி டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் வந்து கான்டெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய அகாடமியில் வந்து என்ன என்ன மேஜருக்கெலாம் வந்து டெஸ்ட் பேஜை வந்து கான்டெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம்.
PGTRB Tamil, English, Maths, Physics, Chemistry, Botany, Zoology, History, Geography, Commerce, Economics, Physical Director Grade 1, அதே மாதிரி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேட் 1, இந்த ரெண்டு எக்ஸாமினேஷனுமே கண்டக்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 13 மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில் வந்து டெஸ்ட் பேட்ச் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து இஷ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? அதே மாதிரி தமிழ் மீடியம் வந்து என்ன என்ன பாடத்துக்கெலாம் வந்து கான்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Mathematics Tamil medium, PGTRB Physics Chemistry Tamil medium, Botany Zoology Tamil medium, History Geography Tamil medium, Commerce Economics Tamil medium. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் 1 அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 10 மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். இப்போ இந்த மீடியத்தில் நம்ம எப்படி மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜை வந்து இஷ்யூ பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சாஃப்ட் காப்பியாக நம்முடைய மெட்டீரியல் வந்து இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஹார்டு காப்பி கிடையாது, எல்லாமே சாஃப்ட் காப்பி தான். அதான் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜை வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது குயிஸ் ஆப்ஷனில் டெலிகிராமில் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி தான் இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். 24x7 நீங்கள் எப்போனாலுமே அந்த டெஸ்ட்டை உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்முடைய செட்டப் வந்து இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் மெத்தட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கேட்குங்க. 110 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் கொஸ்டின்ஸ், அதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். 30 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி உளவியல், அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். 10 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே ரெண்டுமே சேர்த்து 10 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் எல்லாமே சேர்த்து 150 கொஸ்டின்ஸு, அதை நம்ம 150 மார்க்கு வந்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். அதை நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டமாக ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. யாருக்கு அப்படின்னா படித்தா ஈஸி, படிக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி சிலபஸை கவர் பண்ணுறதுமே வந்து ரொம்ப ஈஸி தான். கிடைக்கிற டைமில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா கவர் பண்ணி படிக்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ கவர் பண்ணி படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். அதனால அதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க நிறையா பேர். சிலபஸ் வந்து வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ தமிழ் மேஜர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 10 யூனிட் இருக்கும்.
English major 10 unit இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து 10 யூனிட் இருக்கும். காமர்ஸ் எக்கனாமிக்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 19 யூனிட்டு, 20, 21 யூனிட் இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற மேஜர் எல்லாமே வந்து 10 யூனிட் தான் இருக்கும். அந்த 10 யூனிட்டை நம்ம ஃபஸ்ட்டு நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பார்த்துட்டோம் அப்படின்னாலே வந்து சிலபஸை தாண்டி நம்ம படிக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. சிலபஸை மட்டும் நம்ம நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு சில நியூஸ் இருக்குது. 20லேருந்து 25% வரைக்குமே வந்து சிலபஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதாவது மாறாது. ஒரு சில டாப்பிக்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட் தான் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலபஸ் சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நியூஸ் இருக்குது. சிலபஸ் வந்து ஃபுல்லாக வந்து மாறாது. சிலபஸில் ஒரு சில டாப்பிக்கை வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து சிலபஸ் சேஞ்சஸ். ஓகேவா? இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போது நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கையில் வந்து சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், அதுக்குரிய மாடல் பேப்பர் எல்லாமே வந்து நம்ம கையில் வந்து இருக்கணும். ஏன்னா சிலபஸ் வந்து நமக்கு வந்து ஒரு வழிகாட்டி, கைடு மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலபஸ். மாடல் கொஸ்டின் பேப்பரை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வழியாக போகிற மாதிரி மாடல் கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது வந்து நமக்குள்ளேயே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு என்னெல்லாம் அப்டேட் வேணுமோ அந்த அப்டேட் எல்லாமே வந்து பார்க்கக்கூடியதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த அடுத்த previous questions and school book knowledge. நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் வந்து PG-TRB exam வந்து படிக்க போகிறேன், எனக்கு வந்து ஸ்கூல் புக் வந்து படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. ஸ்கூல் புக் வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷனுங்க. பேசிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருந்து தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதனால ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம போக போகிறது வந்து ஸ்கூலுக்கு டீச்சராக தான் போக போகிறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே இருக்கணும். அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெஸ்ட்டு வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது டெஸ்ட்டு வந்து டெலிகிராமில் ஆன்லைன் குயிஸ் டெஸ்ட் மாதிரி இருக்கும். நீங்கள் எப்படி கூகுள் ஃபார்மில் வந்து ஒரு டெஸ்ட்டை எழுதுறீங்களோ அதே மாதிரி தான் இந்த டெஸ்ட் இருக்கும். கூகுள் ஃபார்மில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைம் எழுதிட்டீங்க அப்படின்னா அடுத்த டைம் வந்து வேற ஒரு ஐடியிலேருந்து தான் எழுத முடியும். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் ஒன் டைம் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதிட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் வேற ஒரு ஐடியிலேருந்து நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். 24/7 உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும், லைவில் தான் இருக்கும். நீங்கள் எப்போனாலும் வந்து யூஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதுக்கான பிடிஎஃப் ஃபார்மேட் மெட்டீரியலுமே வந்து டெஸ்ட் பேஜ் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு அனுப்பிடுவோம். நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து நமக்கு தனி ப்ராட்காஸ்ட் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து தனித்தனியாக மெசேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அது எல்லாமே வந்து ஒரு ப்ராட்காஸ்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்துக்குமே ஒரே டைமில் மெசேஜ் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் எல்லா மேஜருக்குமே வந்து தனித்தனி குரூப் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த குரூப்பில் வரக்கூடிய கொஸ்டின்ஸ் பேட்டர்ன்ஸ், அதே மாதிரி PDF format materials and soft copy materials, அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸுங்க. ஏன்னா தமிழ் தகுதி தேர்வு நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து அடுத்த மெயின் பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதனால தமிழ் பேப்பரை வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்மளால் வந்து நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழை பொறுத்த மட்டும் நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கு 6 to 10th வரைக்கும் +1 +2 புக்ஸு. அதே மாதிரி நமக்கு ஐடியா ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 7th Tamil book. இந்த தமிழ் புக்கிலேருந்து நம்ம எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து தமிழ் புக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 8th Tamil books. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9th Tamil books. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th Tamil book. 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்குமே நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதையும் தாண்டி நம்ம படிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா +1 +2 புக்குமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஆக மொத்தம் நம்ம படிக்க வேண்டியது ரொம்ப கம்மி தான். Syllabus, previous questions, school books, syllabus wise unit wise வந்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் புக்ஸு இதையெல்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். இதை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசிக்கான இன்ஃபர்மேஷன், பேசிக்கான ஒரு எக்ஸாம் கான்டாக்ட் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில் வந்து எப்படி மெட்டீரியல் இஷ்யூ பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சாஃப்ட் காப்பியாக வந்து மெட்டீரியல் இஷ்யூ பண்ணுவோம். அந்த மெட்டீரியல் பிடிஎஃப்பில் UG, PG, reference and etcetera net source எல்லாமே சேர்த்து ஒரே பிடிஎஃபாக இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ இப்போதைக்கு அட்மிஷன் வந்து நம்மக்கிட்ட போய்கிட்டு இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட கைவிட்டு எண்ணிடலாம். 90 நாள் 120 நாட்கள் மட்டுமே தான் இருக்குது எக்ஸாமுக்கு. இப்போ இருந்தே படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வெற்றி வாகை வந்து காத்திருக்கு. நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். நீங்களுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.